வாங்கினா சொந்த ஊர்ல தான் இடம் வாங்குவேன் அப்படின்னு சொல்லுது. உங்களுக்காண்டி எனக்கு ஒரு அழகான வீட்டு மனையை கொண்டாந்தாச்சு. அதுவும் தார் ரோட்டு மேல உடனே வீடு கட்டுற மாதிரி ரெண்டே கால் சென்ட் ரெண்டே கால் சென்ட். நீங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேரா இருந்தீங்கன்னா ஒட்டுக்கா வீடு கட்டுற மாதிரி, மூணு வீடு சேர்ந்து கட்டுற மாதிரி மொத்தமாவே கொண்டாந்தாச்சு. அஞ்சு பிளாட் கொண்டாந்து போட்டாச்சு. சின்ன வீடா கட்டணுமா ரெண்டே கால் சென்ட் நம்ம கிட்ட இருக்கு. அதுவும் ஒரு மிடில் கிளாஸ் இருக்கீங்கன்னா நாலரை சென்ட்ல வீடு கட்டுற மாதிரியும் பிளாட் இருக்கு. அதுவும் பெரிய பங்களா தான் நான் கட்டுவேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆறு சென்ட்ல நம்ம கிட்ட பிளாட் இருக்கு. அதுவும் தார் ரோட்டு மேலே இருக்கு. பக்கத்துல பெரிய பெரிய வீடுகளுக்கு மத்தியிலேயே கீழப்பாவூர் பக்கத்துல எல்லாருமே ரேட் அதிகமா சொல்லுவாங்க, ஆறு ரூபா அஞ்சு ரூபா சொல்லுவாங்க. நம்ம அந்த ரேட்டு சொல்ல போறதே கிடையாது, ரொம்ப கம்மியா தான் சொல்ல போறோம். கீழப்பாவூரை இது வரைக்கும் எல்லாருமே கிராமமா நினைச்சிருக்காங்க. ஆனா அப்படி இல்லவே இல்லை. நம்ம தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை கீழப்பாவூர் வந்தார வாழ வச்ச பூமியா தான் இந்நாள் வரைக்கும் திகழ்ந்துட்டு இருக்கு. ஏன்னா தொழிலே தெரியாம இந்த ஊரை தேடி வந்தவங்க எல்லாருமே தொழில் வச்சு முன்னேறி இருக்காங்க. அந்த மாதிரி ஊர்ல ஒரு அழகான பிளாட். நம்ம பிளாட் எக்ஸாக்டா எங்க லொக்கேட்டா இருக்குன்னா நம்ம பாவூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் கிழக்கணிக்கு வந்தாலே போதும். அது போக நம்ம மார்க்கெட்டு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த ஹைவேல இருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் உள்ள வந்தாலே போதும், நம்ம பிளாட்டுக்கே வந்துடலாம். இந்த இடத்துக்கு ஓனர் கோட் பண்ணிக்கிறது சென்ட்டுக்கு நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா. அதுவும் பிக்ஸ்லாம் இல்ல, நல்ல ரேட்டு கம்மி பண்ணி நாங்களே உங்களுக்கு வாங்கி தரோம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது மேல ஸ்கிரீன்ல கொடுத்துக்க நம்பர் கால் பண்ணிட்டு உடனே சைட் விசிட் வந்துங்க. இடம் உடனே முடிஞ்சிடும்.